ஆசிட் வீசிவிட்டு திருவண்ணாமலையில் உள்ள ஆசிரமத்திற்குள் தலைமறைவாக இருந்தவரை போலீசார் கைது செய்தனர்.
செங்கம் அருகே கல்லூரி சென்ற வனப்பகுதியில் இளைஞர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு முயன்றதாக.
விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே ஏழாம் வகுப்பு மாணவி பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்து.
புதுச்சேரியில் பாலியல் தொல்லை புகாரில் தற்காலிகமாக சீல்.
சிதம்பரத்தில் காதலித்து ஏமாற்றியதாக கல்லூரி மாணவி மீது ஆசிட் வீசிய இளைஞரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? நீங்க நினைக்கிற மாதிரி ஆள் நான் கிடையாது. எத்தனை தடவை எக்ஸ்பிளைன் பண்ணணும்?
இங்க பாரு, ரெண்டு வருஷமா உன் பின்னாடி சுத்திட்டு இருக்கேன். ஓவரா சீனை போடுற. நான் உன்னை சின்சியரா லவ் பண்றேன். அது ஏன்டி உனக்கு புரியவே மாட்டேங்குது?
வாடி போடின்னு பேசுற வேலை வச்சுக்காத.
என்னடி அழகா இருக்குன்ற திமிரா? இந்த மூஞ்சிய வச்சிட்டு நீ எப்படி ஃபுட்பால் ஆடுறன்னு நான் பாத்துறேன்.
பயந்து பணிந்து மிரண்டது போதும், இனி தெளிந்து துணிந்து மீண்டிட வேண்டும். மழலை மனம் மாறாத உன்னை வன்புணர வருவோனாயின் மாற வேண்டியது அவனே. மாற்றம் காண்போம் இனிமே. அடுத்த அடியை நீ எடுத்து வைத்தால் ஆயிரம் கதவுகள் திறந்திடும் உனக்கு. அழுகை அதை நீ துடைத்தெறிந்தால் ஆடவர் திமிரும் அடங்கிடும். வலியது மட்டுமே பிழைத்திருக்கும் விதி என்று தேங்கிவிடாமல் வீரம் கொண்டு வெளிவா பெண்ணே.
பாரதி மகள்.
கபடி கபடி கபடி.
ஆணடக்கணும் பெண் அடங்கணும் எழுதி வச்சவ யாரு? ஆண்களை விட பெண் பல படி வீறு கொண்டவ பாரு. பதட்டும் நாள் சிதறட்டும் நாள் கதறட்டும் மட்டுமே கால் நழுவட்டும் கை கழுவட்டும் நீ வெறியாட்டம் ஆடு ஆடு.
திறமைக்கும் தன்னம்பிக்கைக்கும்.